சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஏழு மணித்தியாலங்கள் வரை தொடரும் விவாதம், தீர்ப்பு கிடைக்க நாற்பது சதவீதம் மட்டுமே வாய்ப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள தென்னாப்பிரிக்காவின் இஸ்ரேல் மீதான வழக்கு ஒரு முடிவை எட்டுவதில் நாற்பது சதவீதமான வாய்ப்புகளே இருப்பதாக நீதிமன்றத்தின் முன்னே தகவல்கள் கூறுகின்றன. இதனால் பாலஸ்தீனத்திற்கு சார்பாக தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக உள்ளது. பதினேழு நீதிபதிகளையும் ஐம்பத்தி மூன்று வழக்கறிஞர்களையும் வைத்திருக்கும் ஐசிஜேவில் இதுவரை பெரும்பாலான வழக்குகள் பாரிய நாடுகளின் தலையீடுகளால் முடிவுக்கு வராமல் போயுள்ளது. குறிப்பாக புடின் மீது தொடரப்பட்ட வழக்கும் இதுவரை பூர்த்திப்படுத்தப்படாத வழக்கு ஆகும். உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை, அதாவது ஏழு மணித்தியாலங்கள் வரை வழக்கு பற்றி விவாதித்து இறுதி முடிவு எட்டப்படும். களுக்கான போதிய ஆதாரமில்லை, முடிவுக்கு வரும் வழக்கு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் நாட்டின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஏழு பேர் கொல்லப்பட்டு ஹெலிகாப்டர் விபத்தில் குற்ற செயல்களுக்கான எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை என்று அரசு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கை இத்துடன் கைவிடுவதாகவும் ரைசியின் மரணம் முழுவதுமாக ஓர் விபத்து என்று முடிவுக்கு வருவதாகவும் ஈரானிய படைகள் தகவல் தெரிவித்துள்ளன. அஜர்பையான் எல்லையில் அணை திறப்பு விழாவில் இருந்து திரும்பும் போது நாட்டின் மலைப்பாங்கான வடமேற்கில் ஹெலிகாப்டர் கீழே விழுந்ததில் அதிபர் ஞாயிற்றுக்கிழமை இறந்தார். ஹெலிகாப்டர் இடிபாடுகளில் புல்லட் துளைகள் அல்லது அதனையொத்த தாக்கங்கள் எதுவும் காணப்படவில்லை என்றும் அதிகாரப்பூர்வ இர்னா செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்கு முன்னர் முன்பே திட்டமிடப்பட்ட பாதையில் பறந்து கொண்டிருந்தது மற்றும் நியமிக்கப்பட்ட விமான பாதையை விட்டு வெளியேறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடக்கும் ஒவ்வொரு செகண்டும் பேராபத்து, இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயர் லாபிட் மூன்று பயண கைதிகளின் உடல்கள் ஐடிஎஃப் ஆல் ஒரே இரவில் மேற்கொள்ளப்பட்ட ராணுவ நடவடிக்கையில் மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரவில் மேற்கொள்ளப்பட்ட இத்தகைய ராணுவ நடவடிக்கையின் பிரகாரம் ஹமாஸ் படையினர் வைத்திருந்த இறந்த பயண கைதிகளின் உடலை மீட்டதாக அவர் மேலும் தகவல் தெரிவித்துள்ளார். மேற்படி அவர்கள் மீட்டெடுத்த உடல்கள் ஐடிஎஃப் வீரர்களான ஒரோன் ஷால் மற்றும் ஹதர் ஹோல்டின் ஆகியோரின் உடல்களையும் அவரோடு கிஷாம் அல் சஜித் கியோரின் உடல் எனவும் தெரிவித்துள்ளார். காசாவில் இன்னும் நூற்றி இருபத்தி ஐந்து பணிய கைதிகள் உள்ளனர். கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான வாய்ப்பு குறைகிறது என்று அவர் தொடர்கிறார். அவர்களை விரைவில் வீட்டிற்கு அழைத்து வர எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும் என இஸ்ரேல் படைக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இருபத்தி ஏழு நாடுகள் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திற்கு சப்போர்ட் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஊடக சுதந்திரத்தை கருத்தில் கொண்டு இருபத்தி ஏழு அரசாங்கங்கள் இஸ்ரேலில் அல் ஜசீராவின் நடவடிக்கைகளை நிறுத்தியதை விமர்சித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளன. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இஸ்ரேலில் உள்ள அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தின் அலுவலகங்களை முழுமையாக முடக்க நெதன்யாகு கட்டளையிட்டார். இஸ்ரேலை அவமதித்தும் இஸ்ரேலிய படைகளை குறை கூறும் விதமாகவும் அவர்கள் செய்தி வெளியிடுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஊடக சுதந்திரத்திற்காக வாதிடும் நாடுகள் ஜனநாயகங்கள் செயல்படு ஒரு இலவச மற்றும் மாறுபட்ட ஊடக நிலப்பரப்பு முக்கியமானது. குறிப்பாக மோதல் காலங்களில் மக்கள் பல நம்பகமான மூலங்களிலிருந்து சுயாதீனமான தகவல்களை நம்பியிருப்பதால் சரியான தகவல்களை வழங்குவது மிக முக்கியமானது என தெரிவித்துள்ளார். இதில் Australia, Belgium, Canada, Chile, check குடியரசு, Denmark, Estonia, Finland, France, Germany, Iceland, Ireland, Italy, Japan, Kosovo, Lithuania, Luxembourg, New Zealand, Norway, Portugal, தென்கொரியா, Slovenia, Sweden, Switzerland, Netherlands, United Kingdom மற்றும் அமெரிக்கா ஆகியவை கையெழுத்திட்டன. தொடரும் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனம் கண்டிக்கும் அமெரிக்கா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனம் தொடர்வதை உலகம் அனுமதிக்க முடியாது என அமெரிக்க செனட்டர் பென்சி சாண்டர்ஸ் தெரிவித்துள்ளார். காட்டுமிராண்டித்தனத்தை தான் இஸ்ரேல் காசாவில் கொலைகள் செய்திருக்கிறது என்று சாண்டர்ஸ் சமூக ஊடகங்களில் ஒரு இடுக்கையில் எழுதினார். உலக சமூகம் இந்த காட்டுமிராண்டித்தனத்தை அனுமதிக்க முடியாது என்றும் சாண்டர்ஸ் மேலும் கூறினார். இதேவேளை பாலஸ்தீன மக்களுக்கும் கமாஸ் அமைப்பினருக்கும் ஆதரவை தெரிவிப்பதற்காக பல தடவைகள் கவுதி கிளர்ச்சியாளர்கள் மற்றும் ஈராக் இஸ்லாமிய போராளிகள் அவ்வப்போது இஸ்ரேலுக்கு சொந்தமான இடங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. அதனையும் தாம் கண்டிப்பதாக சாண்டர்ஸ் மேலும் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.